உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலா பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த நேரத்திலே முதலிலே ரிஷப ராசியை சார்ந்தவர்கள் யார் என்று நாம் பார்க்கலாம். சாந்த சக்தி உடையவர்கள், காந்த சக்தி உடையவர்கள், நிதானமாக செயல்பட்டு கவர்ச்சியாக பேசி காரியங்களை சாதிக்க வல்லவர்கள். எந்த இடத்தில் இருந்தாலும் நடுநாயகமாக இயங்கி தங்களுடைய சிறப்பை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். இந்த ரிஷப ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? கிருத்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருக சீரிடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 7 பாதங்களை உள்ளடங்கியதுதான் ரிஷபராசி. இந்த மாதத்திலே குறிப்பாக 5 முறை கிரக பெயர்ச்சிகள் ஏற்பட்டு அதிலே புதனின் பெயர்ச்சி, சூரியனின் பெயர்ச்சி, செவ்வாயின் பெயர்ச்சி, 2 முறை சுக்கிரனின் பெயர்ச்சி இந்த ஆகஸ்ட் மாதத்திலே நடந்து அதனுடைய பலாபலன்களையும் நாம் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? வெள்ளை மனதுடன் அனைவரிடம் பழகும் ரிஷப ராசிக்காரர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் ராசிநாதன் பல நல்ல பலன்களை பெற முடியும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேரலாம். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரிடும். சாதுரியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றிகள் கிடைக்கும். சுகாதிபதி சூரியன் சஞ்சாரம் 6ஆம் இடத்தை பார்ப்பதால் திடீர் உடல் நல கோளாறுகள் ஏற்படும். கவனம் தேவை. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே குறிப்பாக தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் நீங்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடலாம். பணவரத்து திருப்தி தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும்.
அதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்க பெறும். உத்தியோகம் தொடர்பான இடமாற்றம் ஏற்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடலாம். எனவே கவனமாக இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீர்கள். பெண்களுக்கு சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தேடி வரலாம். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே குறிப்பாக கலைத்துறையினருக்கு நண்பர்கள் உறவினரிடம் பக்குவமாக பேசுவது நன்மையை தரும். எந்த காரியத்திலும் சாதகமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பயணங்கள் போது கவனம் தேவை. அரசியல் துறையினருக்கு வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். உங்களது நடவடிக்கை மேலிடத்திற்கு திருப்தியை தரும். உடல் ஆரோக்கியம் பெறும். கடன் பிரச்சனை தீரும். மாணவர்களுக்கு மற்றவர்களுக்கு திருப்தி அடையும் செய்யும் வகையிலே உங்களது செயல்பாடுகள் இருக்கும். கல்வியிலே ஆர்வம் உண்டாகும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கிருத்திகை 2, 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு இந்த மாதம் மற்றவர்களோடு வாக்குவாதங்கள் தவிர்ப்பதால் பகை ஏற்படாமல் இருக்கும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டு கிடைப்பது அரிது. சிலரது எதிர்பாராத பேச்சு மன வருத்தத்தை தரலாம். கவனம் தேவை. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக ரோகிணி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மாத தொழில் வியாபாரம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது தீர ஆலோசித்த பிறகே முடிவு எடுப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகள் சக ஊழியர்கள் கருத்து மாற்று கருத்து சொல்லாமல் இருப்பது நன்மையை தரும். மிருக சீரிடம் 1, 2 பாதங்களை உடையவர்களுக்கு ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது குடும்பத்தில் இருப்பவருடன் கருத்து மோதுதல் உண்டாகலாம். கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பூசல்கள் சரியாகும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது மற்றும் அவர்களுக்கு நலன்களுக்காக பாடுபட வேண்டியது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக முயற்சி மற்றும் பரிகாரங்கள் என்னென்ன? வெள்ளி அன்று ஆதி பராசக்தியை வணங்கி எல்லா நன்மைகளையும் பெறலாம். மன நிம்மதி கிடைக்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் வெள்ளி. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் 15, 16, 17. அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் 8, 9, 10.
அதிர்ஷ்ட திக்கு தெற்கு, அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை, அதிர்ஷ்ட எண்கள் 6, 5, 1 ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே 8 மணி அளவிலே ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. கவனத்தோடு அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதில் உள்ளடங்கிய 6 பாதங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆகையால் அதையும் கேட்டு கூடுதல் ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.